கூட்டணியில வந்து திமுக கட்சியிலிருந்து ஒரு பெரிய கட்சி பிரிந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வருவதா எல்முருகன் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் எங்களோட வாஜ்பாயோட இருந்தவர் தான் கூட்டணியில் இருக்கிறவர் சொல்லியிருக்காரு. யார் வாரா திமுக கூட்டணியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு?
அதை இப்போ உடனடியாக சொல்ல முடியாது. தேர்தலுக்கான நாள் இருக்குது, சில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது
தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி, அதாவது அந்த ஆர்டிஐ நிதியை கொடுக்கணும் அப்படின்னு
இப்ப இப்ப என்னன்னா ஒரு நிமிஷம் என்னன்னா வைகோ தான் உங்களோட வாஜ்பாயோட இருந்தவர். ஒருவேளை வைகோ தலைமையிலான ராஜ்யசபா எம்பி வரலனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது யார் வாராங்கன்னா இன்னைக்கு நீங்க பேசும்போது அது
பாரதிய கூட்டணியை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வர்றதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
திமுக கூட்டணியிலிருந்து வருவதற்கான
அதை அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது.
ஆனா வாராங்க, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வருவாங்க, நான் அதை பற்றி அப்புறம் போய் சொல்லுவேன்.
இப்போ உங்க கட்சி கூட்டத்துல நீங்களும் சரி அமித்ஷாவும் சரி, நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அமித்ஷா அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. நீங்க கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக இதை ஏற்கிற மாதிரி தெரியும். நீங்க தெளிவா, அதாவது டிப்ளமசி இல்லாம, யூஸ்வல் டிப்ளமசி இல்லாம தெளிவா இங்க வரப்போறது உங்க ஆட்சி வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமை ஆட்சி?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி,
நீங்க என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி, நீங்க
எங்கள் கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் தலைமையில் அமையும், இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது. இபிஎஸ் கூட்டணி ஆட்சி கிடையாது.
ராஜேந்திர பாலாஜி
அது பா பேசிக்கலாமே. இப்போ என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேலே நீங்கள் வேண்டியதில்லை.
அதுதான் நான் இந்த டிப்ளமேட்டிக்கா நீங்க பேசுறது
ராஜேந்திர பாலாஜி அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசும்போது கூட
மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி
ஆ
சொல்லியிருக்காரு, இபிஎஸ் தலைமையில தான் ஆட்சி அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க என்டிஏ ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறத அமித்ஷா சொன்னது.
ஆமாம்,
எந்த தலைமையில யார் கூட்டணி ஆட்சியா என்னங்கிறது வந்து எடப்பாடி தான் முடிவு செய்வார் சொல்றாரு. கருத்து நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கலாம்.
நீங்க மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு எந்த பாக்கியம் கிடையாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஆர்டி, அதாவது ரைட் டு எஜுகேஷன் வந்து இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு நம்ம காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் வந்து
எப்படி எப்படி சொல்றீங்க?
மாணவர்களோட ஆர்டி எஜுகேஷன் ஆர்டி ஆர்டியில கடந்த மூணு வருஷமா கொடுக்கல அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்கும் போது அதை மத்திய அரசு ஒப்புச்சு, நான் கொடுக்கல அப்படின்னு, அதை உடனே வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்தது.
அது எந்த தலைப்பில் அந்த பாக்கி இருந்துங்கிறத சொல்லணும். எந்த ஹெட்டில் வருது அப்படின்னு பார்க்கணும்.
ரைட் டு எஜுகேஷன் மாணாக்கர்களுக்கு கல்வி
கல்விக்கா இல்லை, அது அப்போ எப்படி பார்க்கணும்னாக்கி
ஆர்டிஐ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏழை மாணவர்கள்
அது வந்து யாரு கொடுக்கணும்னா, அதாவது மத்திய அரசு, அதாவது அது கொடு மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் மாநில அரசுடைய பொறுப்பு அது.
இல்ல, மாநில அரசோட பொறுப்பு. மாநில அரசு தான் சொல்லியிருக்காங்க.
நாற்பது மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் வழங்கணும்.
அறுபது நாற்பது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே வழங்கலைங்கிறத குற்றச்சாட்டு.
நீதிமன்றத்தில் அந்த கருத்து
நீதிமன்றத்தில் போய்
இல்லை, நீங்க நீங்க சொல்றது சரி. அதாவது எந்த எது மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நாங்கள் வந்து கொடுப்பதை கொடுப்போம்னு சொல்ற முதலமைச்சர் வந்து அதை கொடுக்க வேண்டியதுதானேங்கிறாங்க.
இல்ல, ஆக்சுவலா அதை நாங்க கொடுத்துட்டோம், எங்களுக்கு வரலன்னே சொல்றாங்க.
அவங்க ரெண்டு ஆண்டுகள் நாம கொடுத்தோம்.
அதுதான் கொடுக்கல, இருபத்தொன்னு தரல இல்லை உங்களுக்கு.
இல்ல, இருபத்தி ஒண்ணுலயே தரலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இரண்டு ஆண்டுகள் அந்த நிதி தராமல் நிலையை கூட ரெண்டு ஆண்டுகள் நாங்கள் கொடுத்தோம். இனிமேல் தொடர்ந்து எங்களுக்கு தரதுக்கு நிதி இல்லைன்னு சொல்றாங்க மாநில அரசு.
இல்லை, அது நான் நான் அதை தான் சொல்றேன். அவங்க தராமல் இருந்தாலும் கொடுப்போம்னு தானே சொன்னாங்க. அதை கொடுக்க வேண்டியதானே மாநில அரசு.
மத்திய அரசுக்கு ஒரு கடமை இருக்கு இல்லையா?
மத்திய அரசு சில திட்டம், அதாவது சில புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்றுக்கிடணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது இது தனியார் பள்ளிகள்ல கிராமப்புற மாணவர்கள் பள்ளிகளுக்கான திட்டம். இதுல மத்திய அரசுக்கு பங்கு இருக்கு. அதை ஏன் அவங்க தவிர்க்கிறாங்க?
இல்லை, அவங்க தவிர்க்க விட்டோம். நாங்கள் எதுனாலும் மத்திய அரசை கேட்காம செய்வோம், நாங்கள் கொடுப்போம்னு சொல்றத இவங்க கொடுக்க வேண்டியதானே நான் கேட்குறேன்.
அப்படின்னா நீங்க அரச அரச சொல்றீங்களா, பப்ளிக் சொல்றீங்களா? கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
நான் வந்து முதலமை நான்
நீங்க மக்கள் மக்களை ஒரு பலியாக்குறீங்களா?
நான் முதலமைச்சர்கிட்ட சொல்றேன், முதலமைச்சர் செய்யணும்.
இல்ல, முதலமைச்சர் சொல்றா, அவர் சொல்றா, நீங்க அரசு ரீதியா பாத்தீங்கன்னா பலியாகிறது மக்கள் தானே பலியாகிறாங்க.
ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்தீங்களா, ஏன் நிப்பாட்டினீங்க? முதலமைச்சர் வந்து ரெண்டு ரெண்டாயிரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு
இல்ல, இந்த ஸ்கீமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் வருது.
இல்லை இரு
பழைய பழைய
முன்னாடியே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நிதி தரல.
இல்லை கொடுத்தாங்க. கொடுத்தது அவங்க திருப்பி கொடுக்க வேண்டியதானே, முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதானே.
முன்னாடியே இருக்கு.
பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கு.
அடுத்து வேற.